ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏ தடுமம் ரொம்ப தடமம் பிடிச்சிருக்கு. மயன் சொன்னால் கொஞ்சம் கே நல்லா தடுமம் போகிறாப்புல ஏதாவது சுட சுட செஞ்சு கொடுமா அப்படின்னா சரி அப்படின்ட்டு ஒரு கப்பில் இந்த மாதிரி கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் பச்சரிசி, முக்கால் கிண்ணம் ப பருப்பு, முக்கால் கிண்ணத்துக்கு குறைய குறையாவே அரை கிண்ணம் கூட எடுக்கலாம். நான் முக்கால் கிண்ணம் எடுத்திருக்கேன். ரெண்டும் சம சமமாக எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ முக்கால் கிண்ணம் அரிசி, முக்கால் கிண்ணம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டையும் நல்லா உரசி கழுவி சுத்தம் பண்ணி இந்த வடித்து வச்சுருக்கேன். இதுக்கு வேணுன்ற ஜாமான் எதுவுமே வேறு எதுவுமே இல்லை. இந்த பாருங்கள், பச்சை ரெண்டு பச்சை மிளகா துருவி வச்சுருக்கேன். ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு இஞ்சி அளவு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை வத்தல், சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு. இந்த பக்கம் கடுகு இருக்குது, இந்த கடுகு இருக்குது. அது இது வந்து தாளிக்கிறதுக்காக வேண்டி இதில் அஞ்சு ஜாமான் இருக்கும். மூணு சீரகம் இருக்கும், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், வெந்தயம், கடுகு. அப்புறம் எண்ணெய், நான் கடுகெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகெண்ணெய் நல்லது, கடுகெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு எண்ணெயும் ஒரே விலை தான், அதனால் ஒன்றும் இப்போ இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் கடுகெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகெண்ணையும் இப்போ பாதி கடுகெண்ணையும் பாதி நெய் விட்டு சமைக்க போகிறேன். இப்போ இதில் நெய் ஊற்றிடுவோம். நெய் ஊற்றியாச்சு. க எண்ணெயும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். இதை சுட சுட சாப்பிட்டா தடுமமே ஓடியே ஓடி போயிடும். இப்போ நம்ம இதில் பட்டை வத்தல் பட்டை வத்தல் கிள்ளி போடுங்க. இது ஏன் ஆறு மாதம் குழந்தை கூட கொடுக்கலாம், உரப்பு இல்லாமல் கொடுங்க. இது எல்லோரும் சாப்பிடணும். கொஞ்சம் தடுமத்துக்காண்டி செய்கிறதுனால கொஞ்சம் உரப்பாக தான் செய்யணும். இது paruppu kanji. இது எல்லா சீரகமும் போட்டுறேன். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகா இஞ்சியை போட்டு வதக்கிடலாம். இது ரொம்ப வ வதக்க முன்ன ரொம்ப வறுக்கக்கூடாது. நம்ம அரிசியை போட்டுருவோம். அரிசி பருப்பு கழுவி வச்சதை போட்டு இந்த போ நம்ம தாளித்தது பொரிஞ்ச உடனேயே நல்லா வாடை வரும், சூப்பரான வாடை வரும். இந்த வாடையிலையும் குளிர் காலத்தில் பூரா இந்தியாவே சாப்பிடும் இதை.
இந்த மாதிரி நல்லா நல்லா வதக்கிட்டு பாருங்கள், இது தண்ணியே இல்லை. கொஞ்சம் தண்ணி நல்லா ஒட்டை உணர்ந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி விட போகிறோம். இப்போ மஞ்சள் போட போகிறோம். இதுக்கான மஞ்சள் உப்பு இங்கேயே போட்டுருவோம். மஞ்சள் இதில் இது எல்லாமே மூலிகை ஜாமான் தான் இருக்குது. அதனால் இது உடம்புக்கு உப்பு, இதுக்கான உப்பு நல்லா வதக்கிட்டு பாருங்க, நல்லா உணர்ந்துருச்சு. தண்ணி இல் தண்ணி பசப்பே இல்லை. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இந்த தண்ணி ஊற்றி இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம பொறுக்கணும். நல்லா அந்த தண்ணியே வத்துற வரைக்கும் காத்திருந்து இந்த தண்ணி வத்துற பின்னாடி இன்னொரு தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம போட்ட மசாலா இந்த பருப்பு அரிசியில் அது சாப்பிட்டு உறிஞ்சிக்கிறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நல்லா இஞ்சி நல்லா இஞ்சிட்ருக்கு. இந்த தண்ணி நல்லா இஞ்சிடணும். இஞ்சின பின்னாடி இன்னொரு தண்ணி ஊற்றணும். பாருங்கள், தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. இதே மாதிரி இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இன்னொரு ஓட்டம் இந்த மாதிரி இஞ்ச வைப்போம். ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது இப்போ ஒரு நிமிஷம் இது இஞ்சிரும். இப்படி இஞ்சி இப்படி இஞ்ச வைக்கிறதுனால இந்த நம்ம தாளித்தது மசாலா இதெல்லாம் இந்த அரிசியும் பருப்பு குடிச்சிரும். நல்லா குடித்த பின்னாடி அதுக்கு பின்னாடி வெந்தால் நல்ல டேஸ்ட் வரும். இதுதான் இதோட மெத்தேடு. பாருங்கள், நல்லா ரெண்டாவது தடவை ஊற்றின தண்ணியும் நல்லா இஞ்சிருச்சு, சூப்பராக இஞ்சிருச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம நம்ம kichari கஞ்சி பருப்பு கஞ்சிக்கான தண்ணியை ஊற்ற போகிறோம். இதில் வந்து ஒன்றரை பருப்பு அரிசி பருப்பு சேர்ந்து ஒன்றரை கப்பு, இதில் ஆறு கப் ஆறு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். நான் ஆறு கப்பு அளந்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊற்றியாச்சு. க க இதாகிடுச்சு. நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிட்டுட்டு இதில் எல்லாமே என்ன போட வேண்டியது ஒன்றும் இல்லை. நம்ம இறக்கும்போது கொஞ்சம் ஜீனியும் நெய்யும் விட்டு இறக்கணும். ஜீனி போடலைன்னு வேணாதவங்க போடாதீங்க. ஆனால் ஜீனி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட. சின்ன பிள்ளைங்கள்லாம் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்லா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணிவிட்டு மூணு விசிலு மூணு விசில் விடுற வரைக்கும் காத்திருப்போம். ஒரு விசில் ஆயிருக்கு.
ரெண்டாவது விசில் ஆயிடுச்சு. மூணு விசில் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ரிலீஸ் ஆகிறதுக்காண்டி, கேஸ் ரி ரிலீஸ் ஆகிறதுக்காண்டி காத்திருப்போம். இன்னும் கேஸ் ரிலீஸ் ஆகலை, அதனால் இன்னும் பாருங்கள் நல்லா குழஞ்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா குழஞ்சி கஞ்சியாகவும் நல்லா இருக்குது. இது ஆறு மாத குழந்தைகளுக்கு கூட உரப்பு இல்லாமல் கொடுக்கலாம். எல்லோரும் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க நிறையா சாப்பிட்லாம். குழந்த இப்போ டெலிவரி ஆனவங்க சாப்பிட்லாம். பவுல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். சரியாக ஜீரணிக்காதவங்க, இந்த மாதிரி நிறையா இதுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இதில் கா கார்போஹைட்ரேட்டும் ப்ரோட்டீனும் இருக்குது. நிறையா ப பருப்பு இருக்குது, அரிசி இருக்குது. அதனால் ரெண்டுமே ரொம்ப உடம்புக்கு தேவையானது. இந்த மாதிரி தடுமம் தடுமம் ரொம்ப நெஞ்சில் சளி இருக்குதுன்னு சொன்னா மகன், சளியாக இருக்குமா அப்படின்ட்டு ஏதாவது செய்யுமான்ட்டு. சரி, இதில் இஞ்சி, கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் இருக்குது. இது நல்லா சளியை வெளியில் கொண்டு வந்துடும். சளி பழுத்தா தான் வெளியில் வரும். உடம்புல இருக்க சளி பழுத்தா தான் வெளியில் வரும். அது இது சளியை பழுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நல்லா சூடு சூடாக சாப்பிட்டா பழுத்து எல்லாம் வெளியில் வந்துட்டால் நமக்கு சளியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்போ இதை இப்போ எப்படி பரிமாறுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எப்படி பரிமாறுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு சூ சூடாக சாப்பிட்டா சூப்பராக நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கஷ்டமும் உடம்பு வலியெல்லாம் போயிடும். இதை நம்ம இங்கேயே எடுத்துருவோம். எடுத்துட்டு இது கூட என்னென்னா என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அப்பளம், ஏதோ ஒரு பொரியல், இல்லை இது இது பாருங்கள், இது ஒரு சாஸு. பக்கத்தில் சாஸ் வச்சு கொடுக்க போகிறேன். Tomato sauce tomato sauce tomato sauce வச்சு சர்வ் பண்ணுறேன். நம்ம டொமேட்டோ சாஸு வீட்டிலேயே செய்யலாம். இன்னொரு வீடியோ போடுறேன் நான். இந்த மாதிரி சர்வ் பண்ணணும். Thank you.